மிக முக்கியமான இன்னொன்று தான் உளவியல் ரீதியான பாதிப்புகள். இப்போ ஒருத்தர் வந்து கணவன் மனைவியோ இவங்க வந்து போதைக்கு அடிமையாகிட்டாங்கன்னு சொன்னால் அதிகமான பயம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படும். பரீட்சையை கண்டால் பயம் வரும், பிரச்சனைகளை கண்டால் பயம் வரும், அடுத்த வீட்டில் நடக்கிற சண்டைகளை கண்டால் பயம் வரும், கணவனுக்கு அதாவது மனைவிக்கு செலவழிக்கணுமே சம்பாதிக்கணுமே என்றதுல வந்து பயம் வரும். இப்படி எல்லாமே பயம் வரும். அடுத்தது எந்த நேரமுமே கவலையில் இருப்பார்கள். கவலையை யோசிச்சு யோசிச்சு ஏதோ ஒன்றை பறி கொடுத்தது போன்ற ஒரு நிலைமையில இந்த போதைக்கு அடிமையான குறிப்பாக வாலிபர்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த கவலையிலே இருப்பாங்க. எந்த நேரமும் தன்னிலேயே இருப்பாங்கன்ற மாதிரி இவங்க எந்த நேரமே கவலையில் இருப்பார்கள். அதே போன்று வீண் சந்தேகங்கள் அவர்களுடைய உள்ளத்தில் அதிகமாக வரும். தந்தையை பற்றி வீண் சந்தேகப்படுவார், தாயை பற்றி வீண் சந்தேகப்படுவார், கணவன் மனைவியை பற்றி, மனைவி கணவனை பற்றி வீண் சந்தேகங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதுவும் பல பிரச்சனைகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக மாறிவிடும். கடைசியில் தற்கொலை செய்வதற்கு கூட இந்த பயமும் இந்த கவலை இதெல்லாம் வந்து அவரை என்ன செஞ்சிடும், வீண் சந்தேகம் போன்றவை தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட அவரை என்ன செய்துவிடும், தள்ளிவிடும். அதே போன்று ஆரோக்கியம் ரீதியாக எங்களுக்கு தெரியும், மதுவ போதை வஸ்துக்களை நாங்கள் குடிப்பதன் காரணமாக, பயன்படுத்துவதன் காரணமாக, அது எந்த வழியில இருந்தாலும் சரி, நாங்கள் குடிபான ரீதியாகவோ புகை ரீதியாகவோ டெப்லெட் மூலமாகவோ இன்ஜெக்ஷன் மூலமாகவோ எந்த வழியிலும் தூள் மூலமாகவோ எவ்வாறெல்லாம் நாங்கள் அதனை பயன்படுத்துகிறோமோ அது எங்களுக்கு புற்றுநோயை கொண்டு வந்து விடும். அதே மாதிரி கிட்னி பாதிப்புகளை அது எமக்கு என்ன செய்துவிடும், ஏற்படுத்திவிடும். எனவே எங்களை வந்து மையம், அதாவது மரணத்துக்கு மிகவும் அருகாமையில் எங்களை என்ன செஞ்சிடும், அது கூட்டி கொண்டு போய்விடும். அதே போன்று குடும்ப பொறுப்பாளர்களாக இருப்பவர்கள், தாய் தந்தையாக இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க வந்து இதுல பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு சொன்னா அப்ப இவங்களோட நிலைமையை நாங்கள் என்ன செய்து விட வேண்டும், சிந்திக்க வேண்டும். கணவன் மனைவியை விட்டுட்டு போனாண்டா மனைவியோட வாழ்க்கையோட நிலைமை என்னன்றது வந்து நாங்கள் யோசிக்க வேண்டும். அதே போன்று தாய் தந்தையர்கள் வந்து இதுல அதாவது அடிமையாயிட்டாங்கன்னு சொன்னால், அவங்க நேரத்தோட மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் குழந்தைகளுடைய நிலைமைகளை வந்து யோசித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இன்னொன்று தான் இந்த உடலுறவில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், குழந்தை பேற்றில் இவ்வாறு போதை வஸ்துக்கு அடிமையானவருடைய விந்துல 86% அவருடைய உயிரணு செயலிழந்து விடுகின்றது. அதே மாதிரி செயலிழந்து நீர்த்து போய் விடுகின்றது. பெண் வந்து இதுல வந்து அவ என்ன செய்து விட்டால், போதைக்கு அடிமையாகிவிட்டால் அவருடைய கருமுட்டைகள் அனைத்தும் சிதைந்து விடும். இவ்வாறு ரெண்டு பேரும் அவங்க உடலுறவு கொண்டாங்கடா குழந்தை பாக்கியம் கூட அவர்களுக்கு என்ன செய்து விடாது, கிடைக்காது. அவ்வாறு அதை மீறி அவர்களுக்கு குழந்தை கிடைத்து விட்டால் அந்த குழந்தையினுடைய புலன் உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்படும். பார்வை ஒழுங்கா தெரியாது, காது ஒழுங்கா கேட்காது, உணர்வுகள் இருக்காது, சிந்திக்கிற திறன் சரியாக இருக்காது. இவ்வாறு பல முட்டாள்தனமான ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை வந்து, அல்லது மந்த போக்குள்ள ஒரு பிள்ளையாக அந்த பிள்ளை மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இதன் மூலமாக ஏற்படுகின்றது.